எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை ஒன்றன் பின் ஒன்றாக பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 12ஆம் தேதி 2024வது ஆண்டு சனிக்கிழமை இந்நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி நன்னாள். இந்த விஜயதசமி நன்னாள்ல நீங்க கண்டிப்பாலும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பலனினை கொடுக்கக்கூடியதாக தான் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஒரு சுப நாள், நம்ம இந்து சாஸ்திரத்துல நிறைய சுப நாட்கள் வருது. சொல்ல போனா மாசத்துல 30 நாள்ல 20 நாளுமே சுப நாட்கள் தான். 20 நாளுமே ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு, அதாவது என்ன சொல்ல போனா டெய்லியுமே ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு உகந்த நாள் தான், டெய்லியுமே ஏதோ ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தான். அதலையும் மிக மிக முக்கியமான சில நாட்கள் என்று வருகிறது. இந்த நாட்களை நாம் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம், யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில எட்டாத உயரத்திற்கு நம்மால் செல்ல முடியும். நிறைய பேர் நீங்க பாருங்க, இதெல்லாம் எப்படிங்க நடக்குமா அப்படி இப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தகவல். ஆன்மீக வழியில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கும் ஆன்மீக விஷயங்களையும் மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்களை பாருங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அவங்க யாருமே ஏதோ ஒரு 100ல 2 பேர் இருக்கலாம், மீதி இருக்கிற 98 பேருமே ஒரு உயர்ந்த இடத்துல தானே இருக்கிறாங்க. எப்படி? சமீபத்துல ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அவங்க ஒரு ஆச்சாரமான ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்க தங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்ததற்கு காரணமே டெய்லி 1008 முறையாவது ஸ்ரீராமஜெயம் சொல்லுவாங்களாம். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் டெய்லி ஒரு 1008 முறையாவது சொல்லுவாங்களாம். அப்படி சொன்னதுனாலதான் எங்களுடைய வம்சமே இன்னைக்கு தழைச்சி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மந்திரம் தான் காரணங்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாமே பெரிய பெரிய உயர் பதவிகள் இருக்கிறாங்க. அவங்க இது போலின்னு நம்பல, பொய்ன்னு நம்பல. உண்மை இருக்கிறது, தெய்வம் இருக்கிறது. சில விஷயங்களை நாம் நுட்பமாக தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தும் போது நமக்கு நன்மை கிடைக்குது. எவ்வளவுதான் உங்களுக்கு கடன் இருக்கா, பிரச்சனை இருக்கா, கடனே தீர மாட்டேங்குதா, மாசத்துல ஒரு ரெண்டு மூணு தாட்டி மைத்ரேய முகூர்த்தம்னு ஒரு முகூர்த்தம் வரும். அந்த முகூர்த்தத்துல நீங்க கடனை ரிட்டர்ன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா கடன் பிரச்சனையே வரவே வராது. ட்ரை பண்ணி தான் பாருங்களேங்க. என்ன காசை லட்சக்கணக்கில் நீங்க கொடுக்க போறீங்க இல்லை தானே? ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க ஆன்மீகத்துல. அது எல்லாமே ரகசியமா இருந்துச்சு. இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வரும்போது அது மக்களுக்கு எங்களை மாதிரி குருமார்கள், ஆச்சாரியர்கள், என்னை குருமார் நான் சொல்ல முடியாது, நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தான்.
இன்னும் இதுல கரைகண்ட நண்பர்கள் குருமார்கள்லாம் அதை சொல்லும்போது நாம் அதை யூஸ் பண்ணிக்கிறதுல எந்த தப்புமே கிடையாதுங்க. பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு ஒன்றும் நீங்கள் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ண போறதில்ல. ஆனால் நானே சொல்றேன், ஆன்மீகத்தை சொல்றேன், நானே சொல்றேன், பணத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். அது பரிகாரமாகட்டும், பூஜைகளாகட்டும், ஹோமங்களாகட்டும், பெரிய அளவில் பணத்தை கொடுத்து. அதாவது ஒருத்தர் என்ன சொன்னாரு, ரொம்ப கடன் பிரச்சனை ஆயிடுச்சான். அந்த கடன் போறதுக்கு 50,000 ரூபாய் போட்டு ஹோமம் பண்ண போறாராம். சரி, இந்த 50,000 எங்கேருந்துங்க உங்களுக்கு வருதுன்னு அதையும் கடன் வாங்க போறாராம். நான் சொல்லிட்டேன், அது நீங்க அந்த ஹோமம் பண்ணாலும் உங்களுக்கு கடன் தீர போறதுல ஏறிக்கிட்டு தான் இருக்கும் போங்க அப்படின்ட்டு. உங்க வசதி என்னவோ, உங்களுடைய கையளவு என்னவோ அதற்கு தகுந்த பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்யுங்கள். அதுவே இறைவன் ஏற்றுக்கொள்வார். பெரிய அளவுல பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இறைவனை நம்பி அந்த விஷயத்தையும் செய்யுங்கள், நன்மை நடக்கும். நான் சொல்ற விஷயங்கள் எதுவுமே நீங்க பண செலவு செய்யக்கூடியதே அல்ல, ரொம்ப சிம்பிளானது தான். அதன்படி பார்த்தோம்னா விஜயதசமிங்கிறது வெற்றியை தரும் நாள். ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, தோல்வி மட்டுமே வருது. விஜயதசமி நாளை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, அந்த விஷயம் கண்டிப்பா வெற்றியாகும். பல பேருக்கு சொல்லி செய்து பயனடைந்த ஒரு விஷயம் இது. விஜயதசமி நாளில் எவர் ஒருவர் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயம் வெற்றியாகும். புதிய தொழிலினை ஆரம்பிப்பது, கல்வியில் புது விஷயம் ஸ்டார்ட் பண்றது, கல்வியை ஸ்டார்ட் பண்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க, வரன் பார்த்துட்டு இருப்பாங்க, அதுக்காக ஜாதகத்தை வெளிவர்றது, இதெல்லாம் விஜயதசமியில செய்யலாம். ஒரு சின்ன டவுட் வரும், சனிக்கிழமை வருதுங்க விஜயதசமி, எப்படிங்க அதெல்லாம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஏன்னா சனிக்கிழமை நாள் சில பேருக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. இது புரட்டாசி சனி, அதுவும் நாலாவது சனி, ரொம்ப நல்ல நாள். ப்ளஸ் விஜயதசமி நீங்கள் தாராளமாக செய்யலாம், எந்த அபசகுணமும் வராது, பிரச்சனையும் வராது. அப்பேற்பட்ட அந்த விஜயதசமி நாளில் நீங்கள் சில விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. முதல் விஷயம் என்னன்னா கடன் வாங்கக்கூடாது. விஜயதசமி நாளில் கடனை கொடுங்க, கண்டிப்பாக பெரிய அளவு கடனாக இருந்தாலும் அது சீக்கிரம் அடைஞ்சிரும். ஆனால் விஜயதசமி நாளில் கடன் மட்டும் வாங்கி விடாதீர்கள். கடன் வாங்கினால் அது தேவியினுடைய கோபத்தை உண்டாக்கும், மகாலட்சுமியின் கோபத்தை ஏற்படுத்தும். மகாலட்சுமியின் கோபத்தின் காரணமாக இருக்கிறதும் போயிடும், உள்ளதும் போச்சுங்கிற கணக்கா உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் முழுமையாக கரைந்து போற சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஸோ எக்காரணம் கொண்டும் விஜயதசமி நாளில் கடன் வாங்காதீர்கள். ஒன்று. ரெண்டாவது, விஜயதசமினாவே என்னங்க, லக்ஷ்மிக்கு உரிய நாள். அதாவது முப்பெரும் தேவியர்களினுடைய வெற்றி தான். தேவி வந்து எல்லாருடைய அம்சத்தை பெற்று துர்கையாக வடிவெடுத்து வதம் செய்து அரக்கனை அவள் வந்து வெற்றி காணும் நாள் விஜயதசமி நாள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் ஆனா விஜயதசமி நாளுங்கிறது முழுக்க முழுக்க லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு நாளாக தான் நாம பார்க்குறோம் நம்ம சாஸ்திரத்துப்படி. ஸோ அந்த நாளில் நாம் வந்து நெய் தீபம் போட்டு தேவியை வணங்கணும்னா ரொம்ப நல்லது.
இந்த நெய் தீபம்னு சொல்லும்போது தான் அங்கே தான் ஒரு பிரச்சனை. நான் இதை பல இடங்களை பார்த்து வருத்தப்படுறேங்க. கோயில்களில் பார்த்து வருத்தப்படுறேன், வீடுகளில் பார்த்து வருத்தப்படுறேன். என்னன்னா, வெளியில நெய் தீபம்னு ஒன்று விற்கிறாங்க. இந்த நெய் தீபத்தில் என்ன வருதுன்னா அப்படியே உறைஞ்சு இருக்குது மேலே. அது சுத்தமான நெய் இல்லைன்னு வாங்குறவங்களுக்கும் தெரியும், விற்கிறவங்களுக்கும் தெரியும். எந்த நம்பிக்கையில் அதை வாங்கிட்டு போய் நெய் தீபம்னு சொல்லி ஏத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. நெய் என்பது மணல் மணலாக இருக்க வேண்டும். கையில வச்சா கரையணும், அதுதான் நெய். கையில வச்சா 4 நாளைக்கு அப்படியே கட்டியா இருக்குது. எல்லா டெம்பரேச்சருக்கும் நெய் வந்து இறுக்கமா இருக்காது, உருகிடும். அதுதான் நெய். ஆனா இப்ப நம்ம கடையில விற்கிற அந்த நெய்ல பார்த்தீங்கன்னா சுத்தமான நெய்யே கிடையாது. அதில் நீங்க தீபம் போறதுக்கு போடாமே இருந்துக்கலாம். ஸோ தயவு செய்து நெய்யை நீங்களே தயார் செய்து அந்த நெய்யை வந்து நீங்க பயன்படுத்துங்க. அதனால அந்த மாதிரி தரப்பட்டு இருக்கிற நெய்யை கட்டாயம் வாங்கி தீபம் ஏற்றி விடாதீர்கள். ஏன்னா விஜயதசமி நாளில் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ சுத்தமான நெய்யை நீங்களே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது. மூணாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை எழுந்து விடுங்கள். விஜயதசமி நாளில் சூரியன் வந்த பிறகும் தூங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த வருடமே நஷ்டம், கடன் பிரச்சனை இதெல்லாம் சுத்திட்டே தான் இருக்கும். ஸோ எப்பயுமே சூரியன் வருவதற்கு முன்னாடியே எழுந்திருச்சணும். எவன் ஒருவன் சூரியன் வந்த பிறகும் தூங்குகிறானோ அவன் குபேரனுக்கு இணையான செல்வத்தை பெற்றிருந்தாலும் விரைவில் அவன் ஆண்டியாவான் என்று சொல்லப்படுகிறது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வெற்றி அடையணும், உங்களுடைய வாழ்க்கையில மேன்மேலும் உயரணும், கடன் தீரணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சூரியன் வருவதற்கு முன்னாடி அதிகாலையே எந்திரிச்சு பழகுங்க. அதிகாலையில் 3:30 to 5 அந்த டைமெல்லாம் எந்திரிக்க முடியாதுங்க அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் சூரியோதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சுக்கோங்க. ஒரு 6 மணி 6:30 மணி அந்த வாக்கில் தான் சூரியன் உதிக்கும். அந்த டைமுக்கு முன்னாடியாவது எழுந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு நீங்கள் குளிச்சு பூஜை கூட செய்யணுங்கிறதுல அட்லீஸ்ட் எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு வாயை மட்டும் கொப்பளிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு தெய்வ நாமத்தை சொல்லுங்க. ராமா ராமான்னு சொல்லுங்க, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க, நாராயணான்னு சொல்லுங்க, நமசிவாய சொல்லு, ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு 5-6 அடி சொல்லுங்க. புண்ணியம் கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த விஜயதசமி நாளில் வந்து இந்த தானியத்தை வந்து சிந்த விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தானிய சேதங்கள் ஆகக்கூடாது. விஜயதசமி நாளில் நாம் வந்து அரிசி எடுக்கும்போது, பருப்பு எடுக்கும்போது, உப்பு எடுக்கும்போது, உப்பு தானியம் இல்லை இருந்தாலும் அதையும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே சிந்த விடக்கூடாது. எடுக்கும்போது கீழே சிந்தி விட்டது என்று சொன்னால் அதுவே வீட்டில் தரித்திரத்தை ஏற்படுத்தும். அது லக்ஷ்மிக்கு ரொம்ப ஒரு அவமதிப்பான செயலாக தேவியானவள் கருதுவாள். உங்களுக்கு வந்து அவள் வந்து கண்டிப்பான லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்க மாட்டாள். ஸோ அதனால தானியத்தை சிந்த விடாதீங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் இது.
விஜயதசமி நாள் வீடு சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும்னு சொல்கிறது தான். வீடை நாம் வந்து தொடச்சி தண்ணி வச்சு தொடச்சி பூஜை பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணி புகைப்படத்தை தொடச்சி கும்பிட்டு சாமி கும்பிடுவோம். நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு தான் துடைப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஜயதசமி நாள் அன்னைக்கே வீடு துடைக்காதீங்க. இன்னைக்கு விஜயதசமினா இன்னைக்கே வீடு துடைக்காதீங்க, அதுக்கு முன்னாடி நாளும் தொடச்சிக்கோங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையும் பொதுவாக வீடு துடைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வியாழக்கிழமையே வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தொடச்சி மாஃப் போட்டு க்ளீனாக வச்சுக்கோங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை கூட்டி விட்டுருங்க. 2 நாளில் ஒன்றும் பெரிய அளவில் அசுத்தமாக போகிறதில்ல. ஸோ வியாழக்கிழமையே வீடை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி நீட்டாக வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பூஜை. ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை. அதனால் நீங்கள் வியாழக்கிழமையே நல்லா நீட்டாக கழுவி வச்சுக்கோங்க. 2 நாள் நல்லா க்ளீன் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. நாம் வந்து காஞ்ச துணி வச்சு நம்ம துடைக்கிறது வேற, ஈர துணி போட்டு துடைக்கக்கூடாது சுப நாட்களில். குறிப்பாக விஜயதசமி நாளில் தண்ணி ஊற்றி வீட்டை கழுவவே கூடாது. ஸோ இந்த தவறை செய்து விடாதீர்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன 5 விஷயங்களும் நீங்கள் செய்யக்கூடாது. இதை செய்யாமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.